स्लीपर छोड़ेगी?
हाँ।
ठीक है, जाओ, बाय।
बाय।
इधर देख, बाय।
अरे।
गिरा दिया?
हाँ।
कब गिराया था?
हम थोड़े थे जब।
सो रहे थे कब? पापा ने गिराया?
हाँ।
मैं पापा। இந்த வாரத்துக்கான காய்கறிங்க பார்க்கலாம், என்னென்ன வாங்கிட்டு வந்துருக்கிறான்ட்டு. முருங்கைக்காய் வாங்கிட்டு வந்துருக்கிறாரு. வெளியே போய் விளாடினாக்கா சரி நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடிட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து விளாடு, டி டிவி பாரு அப்படின்னாக்கா கேட்க மாட்டேங்கிறான். கொஞ்ச நேரம் போய் விளையாடு விளையாடு. வந்து அங்கேருந்து வரும்போது வசந்த் குஞ்சில் வர வழியில் பாதி வழியிலே ஆக்சிடென்ட் ஆகி பாவம் அந்த வண்டி எல்லாமே பார்ட் பார்ட்டாக கழண்டுருச்சு. அது வந்து எப்படியோ வண்டி டிரைவரும் சரி இல்லை இன்னொரு பையன் சவுண்டு வந்துச்சு. என்னடா எனக்கு அப்போவே தெரிஞ்சிருச்சு நிலநடுக்கம் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எல்லோரும் நல்லா இருக்கீங்க நம்புறேன். இன்னைக்கு டே விலாக் எப்படி போகுதுன்னு பார்க்கலாம். இன்னைக்கு வந்து டெல்லியில் காலைல அஞ்சரைக்கெல்லாம் இருக்கும் நிலநடுக்கம் வந்துச்சு. எல்லோரும் பயந்து போய் பதறி போய் வெளியே போய் உக்காந்துக்கிட்டோம். அதை பற்றி கொஞ்சம் டே விலாக் இருக்குது, அதை பார்த்துட்டு வந்துருங்க, அதுக்கப்புறம் பேசலாம். அப்புறம் இன்னைக்கு வந்து கனிஷியாவுக்கு பர்த்டே, ஹாப்பி பர்த்டே கனிஷியா. எப்பயும் போல் இன்னைக்கு இன்னைக்கு இருக்கிற மாதிரியே என்னைக்கும் எப்பயும் போல் சந்தோஷமாக இருக்கணும். Happy birthday, happy birthday, happy birthday. எப்படி போகுது? ஏய் பாகல் வீடியோக்குள்ளே போகலாம். தண்ணி வண்டி வந்து கிட்டத்தட்ட ஆறரை ஆயிடுச்சுல்ல. தண்ணி அங்கே போய் பைப் கட்டி பிடிச்சிட்டு நான் அண்டாவும் ரப்பியிருந்தேன். அண்டா தான் தண்ணி எடுத்துகிட்டு வந்துட்டு இருந்தேன். அங்கேயே பிடிச்சி எடுத்துகிட்டு வந்தேன். நான் வந்து இங்கே கேன் எடுத்து கே காலையிலே தண்ணி அண்டா ரப்பி வை பாப்பா அப்படின்னு சொன்னால் நான் காது குடிச்சி கேட்கவே இல்லை. அப்புறம் அண்டா தான் சரி எடுத்துகிட்டு போய் ரப்பி எடுத்துகிட்டு வந்தேன். தூக்கிட்டு நடக்கவே முடியல. படிக்கட்டில் ஏறி வரதுக்குள்ளே ஒரு வழி ஆகிட்டேன் நான் நிஜமாலுமே. சார் எப்பயுமே அரை குண்டா கொ குடந்தான் தூக்கிட்டு வருவேன். இன்றைக்கி வந்து முழு குடம் தூக்கிட்டு வந்தேன்னா மூச்சு திணறிச்சு. அங்கே தண்ணி பிடிக்கிற இடத்துலேருந்து தூக்கிட்டு வந்தனால ஒரு மாதிரி திணறிட்டேன் நான். கேன் ஒரு இருபத்தஞ்சி கேன் இருந்தது, எல்லாம் தண்ணி பிடிச்சி எடுத்துகிட்டு வந்து சேர்த்தியாச்சு. லேட்டாயிடுச்சு, டயர்டாயிட்டேன் நேற்றுக்கு. நிஜமாலுமே அவ்வளோ டயர்டாயிட்டேன் எல்லா கேனும் எடுத்துகிட்டு வந்து வீட்டு சேர்த்துறதுக்குள்ளே. பசி எடுத்துக்கிச்சு, கொஞ்சம் சாப்பிட்லாம். சிக்கன் தான் பண்ணேன். தண்ணி எடுத்துகிட்டு வர்றதுக்கு கிட்டத்தட்ட ஏழரை ஆயிடுச்சு. வீட்டுக்கு வந்து சேர்ந்து இப்போ தான் குளிச்சுட்டு. டேய் சவுண்டு கம்மியாக வை.
मेरे पास नहीं है ना रिमोट।
எப்பயுமே உங்களுக்கு தான் ஃபஸ்ட்டு வாய். குளிச்சுட்டு சரியாக தலை கூட சீவல, அவ்வளோ டயர்டாயிடுச்சு. சாப்பிட்டுக்கிறேன். என்னாச்சு? டான்ஸ் ஆடா பாருங்க.
अम्मा मिक्स कर दे, गरम है, कर दे, गरम है।
காலைல பார்க்கலாம், ரொம்ப டயர்டாக இருக்கேன். ஆ ரெண்டு பாப்பாங்க லீவு, அவங்க வீட்டில் தான் இருக்காங்க. மூணாவது பாப்பாவுக்கு மட்டும் ஸ்கூல் இருந்துச்சு. அவளை கொண்டு வந்து இங்கே வண்டி ஏற்றுறதுக்காக கொண்டு வந்து விட்டுட்டேன். அதுக்கப்புறம் காலைல வந்து பாப்பாவுக்கு பூரி தான் சுட்டேன் அங்கன்வாடி போகிறதுக்கு. ஒரு பக்கம் டீ சூடாகிட்டுருக்கு, பசங்க எந்திரிச்சிட்டாங்க, ப்ரஷ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. டீ சூடு பண்ணி கொடுத்துட்டு வயிற்று ரெடி பண்ணி பூரி சுட்டு அவங்கள ரெடி பண்ணிகிட்டு இருந்தேன்.
अम्मा तुमने तो मुझे पकड़ा नहीं।
வயிற்று ரெடி பண்ணியாச்சு. அவளை கொண்டு போய் விட்டுட்டு வந்து தான் இனி பசங்களை மற்றவங்களுக்கெல்லாம் கொடுத்துட்டு நம்ம வீட்டு வேலைங்களை செய்யணும்.
दीदी
स्लीपर छोड़ेगी, ठीक है, जाओ, बाय।
हाँ बाय
इधर देख, बाय।
बाय।
चुम्मी चल जाकर बाय। कैसे
पापा तुझे गिरा रहे हैं।
गिरा दिया?
हाँ
कब गिराया था?
हम थोड़े थे जब।
सो रहे थे कब? पापा ने गिराया?
हाँ हाँ।
मैं पापा गिराया। ठीक है, चलो बाय। நான் கொஞ்ச நேரம் வீடியோ பண்ணுறேன், கொஞ்ச நேரம் வெளியே போய் விளாடுனதுக்கு விளாட மாட்டேன்ட்டான். இங்கேயே உட்காந்துட்டு பார்த்துட்டு இருக்கிறேன். ம் லிஃப்ட் வெளியே போய் விளாடுறீனாக்கா சரி நான் கொஞ்ச நேரம் வீடியோ எடிட் பண்ணிடுறேன், அதுக்கப்புறம் நீ வந்து விளாடு, டி ச டிவி பாரு அப்படின்னாக்கா கேட்க மாட்டேங்கிறான். கொஞ்ச நேரம் போய் விளையாடு விளையாடு தோடுத ஆரஞ்சு சாப்பிட்டு வீடு பூரா இங்கே பாருங்க க்ளீன் பண்ணி விட்டு ஒரு பிரயோஜனம் இல்லை. அங்கே வாழைப்பழ தோல் எடுத்து வீசி வச்சிருக்கிறான். ஏன் இந்த மாதிரி பண்ணிட்டு இருக்கிற நீ? ஆ ஏன் வைச்சோ அடிதான் வாங்க போற நீ. கொஞ்ச நேரம் थोड़ी देर बाद जाके खेल ले। मम्मी वीडियो बना देती उसके बाद आके देख लेना। हाँ और रिएक्शन பாருங்களேன். ஆ சாப்பிடு, சாப்பாடு போட்டு நோனா.
भूख लग रहा है, पूरी खाना
ஆ எனி டைம்க்கு பூரி. நான் எங்கே போட்டோம் பூரி வேணுமா? பூரி. ஆ இது நல்லா இருக்குல்ல, இப்படி தூரமாக வச்சு பிடிக்கிறதுக்கு.
देखा,
ஆனால் வீடியோ ஓடிட்டு இருக்கு, ஆன்ல இருக்கு.
कोई बात नहीं।
அட போது கூட போய் பார்த்துனாக்கா அப்புறம் எடிட் பண்ணிட்டு இருக்க கஷ்டமே. இன்னைக்கு வந்து நேற்றுக்கு நேற்றுக்கு என்ன நடந்துன்னு சொல்ல, நேற்றுக்கு வந்து தண்ணி பிடிக்கிறதுக்கு ரொம்ப லேட் ஆயிடுச்சு. நேற்றுக்கு டெங்கி தான் எப்பயுமே வரும், சின்ன வண்டி தான் வரும். பெரிய வண்டி வந்து எப்பயாவது வெயில் காலங்களில் இருந்தால் தான் பெரிய வண்டி கூப்பிடுவோம். ஏன்னா வார வாரம் வண்டி கூப்பிடுவோம், பதினஞ்சு நாளைக்கு ஒருக்கா தான் பெரிய வண்டி கொடுப்பாங்க. வார வாரம் கூப்பிட்ற மாதிரி இருந்தால் சின்ன வண்டி கொடுப்பாங்க. சரி குளிர்காலம் தானே, எல்லாரும் தண்ணி பிடிச்சிடுறாங்க, வெயில் காலத்தில் வேணால் பெரிய வண்டி வாங்கிக்கலாம்னு சொல்லிட்டு சின்ன வண்டி தான் கூப்பிட்டு இருந்தோம்.
है।
பெரிய சின்ன வண்டி கூப்பிட்டுருந்தோம். சின்ன வண்டி வந்து அங்கேருந்து வரும்போது வசந்த் குஞ்சில் வர வழியில் பாதி வழியிலே ஆக்சிடென்ட் ஆகி பாவம் அந்த வண்டி எல்லாமே பார்ட் பார்ட்டாக கழண்டுருச்சு. அது வந்து எப்படியோ வண்டி டிரைவரும் சரி இல்லை இன்னொரு பையனும் இருந்திருக்கிறான், ரெண்டு பேரும் எப்படியோ கடவுள் புண்ணியத்தில் தப்பிச்சிட்டாங்க. அதனாலயே நேற்றுக்கு வந்து லேட் ஆயிடுச்சு. கிட்டத்தட்ட ஆறு மணி ஆயிடுச்சு. தண்ணி பிடிச்சி பெரிய வண்டி வர வச்சு த தண்ணி பிடிச்சி வீட்டுக்கு எடுத்த வரைக்கும் ஆறு மணி ஆயிடுச்சு. ஆறரை ஆறு மணிக்கு மேலே வந்து குளிச்சுட்டு சமைக்கிறதுக்கு ரொம்பவுமே டயர்ட் ஆகிட்டேன். ஏன்னா வந்து கேனும் கிட்டத்தட்ட ஒரு இருபத்தஞ்சு கேன் இருந்தால் இருபத்தஞ்சு கேனும் எடுத்து போய் பிடிச்சி எல்லாத்துக்கும் தண்ணி ரொப்பணுமா, அந்த பைப்பை பிடிச்சி பிடிச்சி பிடிக்கிறது அந்த இடுப்பெல்லாம் வலி எடுத்துக்கும். அதனால ரொம்ப லேட் ஆயிடுச்சு. அப்புறம் அவங்க அப்பா வந்து லேட்டாக தான் வந்தார். ப பதினொன்றரைக்கு தான் வந்தார். ஏதாவது டியூட்டி இருந்தது போல் பார்த்துட்டு காய்கறிலாம் வாங்கிட்டு லேட்டாக தான் வந்தார். பதினொன்றரைக்கு தான் வந்தார். அவருக்கு சாப்பாடு போட்டு சாப்பிட்டு நாங்கள் படுக்கிறதுக்கு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு. வயிற்று கூட விளையாடிட்டு பன்னெண்டு மணி ஆயிடுச்சு படுக்கிறதுக்கு. படுத்துக்கு நல்லா தூங்கிட்டோம். ஜாஸ்தி டைம் இல்லை. பன்னெண்டரைக்கு பன்னெண்டு மணிக்கு படுத்தாக்கா நல்லா தூக்கம் வரும்ல. இன்னைக்கு வந்து பெரிய பாப்பாவுக்கும் சரி ரெண்டாவது பாப்பாவுக்கும் சரி லீவ் தான். அவங்களுக்கு வந்து ஸ்கூலில் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லி வீட்டில் தான் இருந்தேன். ஸ்கூலில் எக்ஸாம் நடக்குதுன்னு சொல்லிட்டு அவங்களுக்கு வீட்டில் லீவ் கொடுத்துட்டாங்க. வீட்டில் தான் படிச்சுட்டு இருக்கிறாங்க. சரி அவங்களுக்கு லீவ் இல்லை, மூணாவது பாப்பா ஒருத்திக்கு மட்டும்தானே அப்படின்னு சொல்லிட்டு சரி மெதுவாக எந்திரிக்கலாமேன்னு ஆறரை வரைக்கும் எடுத்துக்கலாம். ஆறரைக்கு அலாரம் வச்சுட்டேன். இல்லைன்னா அஞ்சு ஆறு ஆறு மணிக்கெல்லாம் அலாரம் வச்சுப்பேன். எப்பயும் அஞ்சரைக்கெல்லாம் முழிப்பு வந்துடும். வெயில் காலமாக இருந்தாக்கா எல்லாம் நேரமாக எந்திரிச்சிருவோம், அஞ்சு மணிக்கெல்லாம் எந்திரிச்சிருவோம். பட் குளிர்காலங்கிறனால யாருமே எந்திரிக்கல, எதிர்பார்க்கவே இல்லை. நான் கீழே தானே படுத்துக்கிறேன். கீழே படுத்துட்டு இருந்தேன். தட தட தடன்னு ஒரு சவுண்டு வந்துச்சு. என்னடா எனக்கு அப்பவே தெரிஞ்சிருச்சு நிலநடுக்கம் தான் வந்துருச்சு அப்படின்னு சொல்லிட்டு. அப்புறம் கத்திட்டேன் நான், எந்திரிங்க எந்திரிங்க அப்படின்னு சொல்லி கத்திட்டேன் என் வீட்டுக்கார. அவர் உடனே லைட்டை போடு லைட்டை போடுன்னு சொல்லிட்டு அவர் கத்தி லைட்டை போட்டு, நான் வயிற்று கூட கவனிக்கவே இல்லை. முதல்ல பசங்களை போய் பார்க்க போயிட்டேன். இவரு பா பாப்பாவை தூக்கிட்டு இவர் பார்த்துக்குவாருன்னு சொல்லிட்டு நான் பசங்களை பார்க்க போயிட்டேன். இவரு பா பாப்பாவை தூக்கிட்டு வந்தார். அப்புறம் பிள்ளைங்களை எல்லாம் எழுப்பிவிட்டு வெளியே நின்று கொஞ்சம் ஒரு அஞ்சு நிமிஷம் எங்களுக்கு ஒன்றுமே புரியல, என்ன நடக்குதுன்னு எங்களுக்கு தெரியல.
तब तब तब
அதுக்கப்புறமா எல்லாருமே எங்கள் வீதியில் இருக்கிறவங்க எல்லாருமே வீட்டை விட்டு வெளியே வந்துட்டாங்க.
तब तब हमको है ना तुझे पापा के ला लेते हैं।
ஆ ஜலாயதா ஓ சரி பேன் போடும். அப்புறம் எல்லாரும் கீழே போயிட்டோம். கீழே போய் கிட்டத்தட்ட ஒரு பதினஞ்சு நிமிஷம் எல்லாம் வெயிட் பண்ணிக்கிட்டே இருந்தோம், என்னடா நடக்குது அதுக்கப்புறம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு. நிஜமாலுமே கீழே ஒரு பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணோம். பதினஞ்சு நிமிஷம் வெயிட் பண்ணிட்டு அதுக்கப்புறமா சரி எல்லாம் பேசணும், என்னடா திடீர்னு இந்த மாதிரி ஆயிடுச்சு அப்படின்னு சொல்லிட்டு எல்லாரும் பயந்துட்டோம். நிஜமாலுமே சாவு கண்ணில் பார்த்த மாதிரி ஆயிடுச்சு. இது வரைக்கும் நான் கல்யாணம் பண்ணி இங்கே வந்ததுலேருந்து இது வரைக்கும் இந்த மாதிரி ஆனதே கிடையாது. இதுதான் ஃபர்ஸ்ட் டைம் இந்த மாதிரி நடந்திருக்கு.
எனக்கு நடந்திருக்கு. நான் வந்து இது நிலநடுக்கத்தை வந்து ஃபஸ்ட்டு டைம் உணராது. ஒரு மாதிரி தட்ட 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 தட்டன்னு சவுண்டு கேட்டுச்சு. ஃப்ளைட் எப்பயுமே போகும், அதோட கூட சில சமயம் வந்து ஆர்மி ஃப்ளைட்டு போச்சுன்னா கண்டிப்பாக அந்த மாதிரி சவுண்டு கேட்கும். ஆனால் இது வந்து பயங்கரமாக இருந்தது. அப்போவே எங்களுக்கு தெரிஞ்சது ஒரு நிலநடுக்கம் தான் அப்படின்னு சொல்லிட்டு. இதுக்கு முன்னாடி ரெண்டு வாட்டி வந்திருக்குது. என் வீட்டுக்காரர் சொன்னார், நான் நல்லா தூங்கிட்டு இருந்ததுக்கப்புறம் சொல்லி, நைட் நேரத்தில் தான் வந்திருக்கு. என் வீட்டுக்காரர் சொல்லும் போதெல்லாம் எங்கெங்க வந்துச்சு எங்கெங்க வந்துச்சுன்னு சொல்லிட்டு அதோட ஃபீலே இல்லாமல் இருந்துச்சு. சும்மா வந்துட்டு போய் அப்படியே போயிருக்கோம். ஆனால் நேற்றுக்கு இன்னைக்கு காலையில் வந்தது கரெக்டாக அஞ்சரைக்கெல்லாம் வந்துச்சு. அஞ்சு முப்பத்தி ஆறுக்கு வந்திருக்கு. எங்களுக்கு அஞ்சரைக்கு ஃபீல் ஆச்சு. இது வரைக்கும் நாங்கள் இந்த மாதிரி உணர்ந்ததே இல்லை. நைட் நேரத்தில் தூங்கிட்டு இருக்கும்போது ஏதோ ஒன்று நடந்துச்சுன்னா எப்படி தான் மனுஷன் கண்டுபிடிங்க. எனக்கு கரெக்டாக அந்த டைமில் நினப்பு வந்தது அந்த கேரளாவில் நடந்துச்சுல அந்த நிலச்சரிவு தான் எனக்கு நான் கரெக்டாக நடந்து. எல்லாரும் பாவம் நைட் நேரத்தில் தூங்கிட்டு இருந்துருக்குறாங்க. தூங்கிட்டு இருக்கும்போது ஒரு விஷயம் நடந்துச்சுன்னா எப்படி அந்த ஒரு நா ஒரு நாலு செகண்ட் தாங்க வந்துச்சு, இப்படிங்கிறதுக்குள்ளே வந்துருச்சுங்க. நான் எங்கனால எதிர்பார்க்கவே இல்லை.
मम्मी
குஜராத்தில் மம்மி பி रो रही थी, मम्मी रो रही थी, तू रो रही थी, मैं रो रही थी. இவ அழுதுட்டா நைட்டு, எல்லாம் பயந்துட்டு எல்லாம் க பதறி அடிச்சு ஓடினதுல இவ ரொம்ப அழுதுட்டா.
तब तक पाई मुझे तो।
அவ பசங்கெல்லாம் கத்தி கத்துன்னு கத்திட்டாங்க. காலையில் ஒரு மாதிரி ஆயிடுச்சு. நிஜமாலுமே இன்னைக்கு லை லைஃப் லாங்கில் இந்த இந்த ஒரு விஷயத்தை வந்து மறக்கவே முடியாது, அந்த மாதிரி நடந்துச்சு. குஜராத்தில் பாவம் எத்தனை பேர் இறந்தாங்க. நிலநடுக்கம் வந்து ஜனங்கள்லாம் இறந்தது பெரிய ஷாக் தான். அது வந்து மீளவே முடியல நிஜமாவே. நான் ரொம்ப பயந்துட்டோம். முந்தா நேற்றுக்கு சனிக்கிழமை வெள்ளிக்கிழமை பாப்பா ஸ்கூலில் பாம்பு வச்சிட்டாங்கன்னு சொல்லிட்டு ஃபோன் வந்துச்சு. ப பசங்களை கூட்டிட்டு இருந்தது. டெல்லியில் என்னென்ன பிரச்சனை தான் வருமே தெரியல. சரி, இதைத்தான் இன்றைக்கி உங்கள் கூட சொல்லி ஷேர் பண்ணலான்னு நினச்சேன். நேற்றுக்கு தண்ணி வண்டி எடுத்ததில்ல, அதுலேயே ரொம்ப டயர்டாயிருச்சு. எனக்கு வீடியோஸ் எடுக்கவே முடியல. சமைச்ச சமைச்சிட்டு அப்படியே வந்து சாப்பிட்ற வீடியோஸ் மட்டும் போட்டேன். ஏன்னா தன் அந்த பைப்பு மலைப்பாம்பு பிடிச்சா எப்படி இருக்குமோ அந்த மாதிரி இருக்கும் அந்த பைப்பு. அதை தூக்கி எல்லாத்தோட கேனுக்கு நான் போனோம். கிட்டத்தட்ட எண்பது கேன் இருக்கும், எண்பது கேனுக்கு மேலே இருக்கும். அந்த கேனெல்லாம் ரப்பி விட்டு நம்ம கேனையும் ரப்பி வீட்டுக்கு எடுத்துகிட்டு வந்து வைக்கிறங்காட்டிக்கு ட இதெல்லாம் பயங்கரமாக வலி எடுத்துக்கும். அதனால தான் நேற்றுக்கு சரியாக வீடியோஸே பண்ணல. தப்பாக நினச்சிக்காதீங்க, சரியா? சரி, இன்னைக்கு டே விலாக் இப்படி தான் போச்சு. கண்டிப்பாக நாளைக்கு நல்ல வீடியோவில் பார்க்கலாம். ஓகே, பாய் ஃப்ரெண்ட்ஸ், நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பாய்.